வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கும் ஒரு சின்ன வீடியோட வந்திருக்கிறேன். இன்றைக்கு 30ஆம் தேதி செப்டம்பர் மாதம் முடிஞ்சு அக்டோபர் நாளைக்கு பிறக்க போகுது. என்னென்ன நடக்க போகுதுன்னு பார்ப்போம். இன்றைக்கு வழமை போல தான் ஒரு சின்ன அரசியல்வாதிகள் அந்த வகுத்தெரிச்சலையும் அரசியல்வாதிகள் இந்த சில குழந்தை பிள்ளைத்தனமான வேலைகளையும் பார்ப்போம்னு வந்திருக்கிறேன். சரி, என்னுடைய இந்த யூடியூப் சேனலில் என்னுடைய பதிவுகள் உங்களுக்கு பிடிச்சிருந்தது என்றால் தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்கோ, பெல் ஐக்கோனையும் அழுத்தி விடுங்கோ. அடுத்ததாக நான் இன்றைய கதைக்கு வந்த விஷயத்துக்கு வாரம். நான் இன்றைய கதைக்கு வந்த என்னென்றால், இப்போ 2 நாளைக்கு முன்னம் சந்திரிகா லண்டன்ல இருந்து வந்து எதிர்கட்சி தலைவர் சஜித்தை சந்திக்கணும்னு இருக்கிறார். ரணில் விக்ரமசிங்கவை சேர்த்து தாங்கள் ஒரு அணியா நின்று மகா ஏதோ ஒரு சபை என்று சொல்லி, ஏதோ ஒரு சபை என்று சொல்லி ஒரு பேரில் இந்த அரசாங்கத்தை எதிர்த்து தேர்தல் நிற்போம் என்று சொல்லி, என்பிபி கட்சியை எதிர்த்து தேர்தல் நிற்கணும்னு சொல்லி ஒரு ப்ரெஸ் மீட்டிங் சொல்லி போட்டு அப்படியே சொல்லி கொண்டு போயினோம். இதில் பார்க்க ஒரு சிரிப்பாக வந்தது இருந்தது. என்னென்னு சொன்னால், இதே சந்திரிகா அம்மையார் தான் ஒரு சில வருடங்களுக்கு முதல் இதே அனுரகுமார திசநாயக்காவை தன்னுடைய கட்சியில் கூப்பிட்டு வச்சு கூட்டணி சேர்த்து அவர் தேர்தலில் நின்று அவருக்கு மந்திரி பதவியும் கொடுத்து அவர் வச்சிருந்தவர். அந்த நேரம் தான் தலைமையாக இருக்கைக்குள்ள அவரை மந்திரி பதவி கொடுத்து வச்சிருக்கக்கூடிய அளவுக்கு அவருக்கு மனமிடம் கொடுத்துருக்கு. இப்போ என்னடாண்டால் அவ தான் தோத்து போயிட்டா, அது தன்னுடைய கட்சி இல்லை. இப்போ இவர் அனுரகுமார திசநாயக்கா ஜனாதிபதியா வந்துட்டார், நாட்டு ஒரு தலைவராக வந்துட்டார். அப்போ இந்த நோக்கம் என்னென்றால் அந்த அந்த முகாமைத்துவம் தங்களோட குடும்பங்கள் தான் நிற்க வேணும், மேலுக்கு நிற்க வேணும். எப்போ ஆட்சி அமைக்கிறோன்னு சொன்னால் இந்த நாட்டை ஆளுறதா இருந்தால் தங்களோட பெரிய குடும்பங்கள்லாம் ஆள வேணும். இப்படி ஒரு சாதாரண மனுஷன் ஆளக்கூடாண்ட அந்த வகுத்தெரிச்சல் என்று தான் நினைக்கிறேன். ஆனபடியாக தான் அந்த அவற்றை அந்த பார்லிமெண்ட்ல இருக்கிற பெரும்பான்மையாக வராமலுக்கு செய்யணும்னு நினைக்கிறான். எப்பவும் வல்லது வாழும், அல்லாமலுக்கு போகாது. வல்லது தான் வாழும். மற்றது நேர்மை, உண்மை நேர்மை தான் முன்னுக்கு வரும். ஒரு காலத்தில் மஹிந்த கொம்பனி ஆட்சி அமைக்கல மக்கள் பார்த்தவை, அது ஒரு மாயை அப்படி இருந்தது பாருங்க. ஒரு அந்த அறக்கலிய போராட்டத்தோடு அப்படியே தூக்கி துடைச்சி வீசப்பட்டுட்டுது. இப்போ இவர் வந்திருக்கிறார். இப்போ சில வருடங்களுக்கு முதல் நடந்த 2019 நினைக்கிறேன் நடந்த தேர்தலில் கோட்டபாயவோடு எதிர்நிலையில் இந்த கட்சி என்பிபி நின்று தேர்தலில் நின்ற பொழுது அவர் கிடைச்ச வாக்கு ஒரு 3.5 வீதம், 3.2 வீதம் அப்படித்தான் கிடைச்சிருக்குது. இன்றைக்கு அவர் 42 வீதத்தை பெற்றிருக்கிறார் என்றால் அந்த இது இது இந்த பிரபஞ்சத்தில் எதுவும் நடக்கும், எதுவும் நடக்கும். உண்மையும் நேர்மையும் மற்றது வல்லதும் தான் வாழும். அப்போ இந்த இந்த மக்களுக்கு பிடிச்சிருக்குது, அவற்றை நடவடிக்கை பிடிச்சிருக்குது. அதால இந்த அலையலையா திரண்டு வந்து மக்கள் வாக்களிச்சிருக்கணும். அதை இந்த அரசியல்வாதிகளுக்கு பிடிக்க இல்லை. அப்ப இப்படித்தான் இந்த மனசை யோசிச்சு பாருங்க. ஒரு பெரிய அரசியல்வாதியா இருந்தவர், ரெண்டு தரம் இந்த நாட்டை ஜனாதிபதியா இருந்த ஆண்டவ, இந்த தாய் ஆண்டிருக்கிறார், தகப்பன் ஆண்டிருக்கிறார், அப்ப இவ ரெண்டு தரம் ஜனாதிபதியா இருந்திருக்கிறா, பிரதமரா இருந்திருக்கிறா. அப்படி இருந்தும் அவக்கு இப்ப வந்து சொல்றா, சஜித் பிரேமதாசா சில வேளை எங்களோடு இணைஞ்சு இந்த அரசை எதிர்க்கிறதுக்கு வர இல்லை என்றால் அவற்றை வாக்குகளையும் இல்லாம பண்ற வேலைகளை செய்வோம் என்று சொல்லி கொண்டு போறா. அப்போ யோசிச்சு பாருங்க, எப்படியான ஒரு நாடு, எப்படியான ஒரு மக்கள் என்று, எப்படியான ஒரு தலைமை. அடுத்த ஒரு நகைச்சுவை என்னன்னு சொன்னால், ரணில் விக்ரமசிங்க ஜனாதிபதி போட்டியில் நின்று தெரிவு செய்யப்பட இல்லை. அவர் கௌரவமாக விட்டுட்டு போயிட்டார். அவர் போகிறதுதான் சரி. சண்டை பிடிக்கல, சண்டை பிடிக்க இல்லாது அவர் தோத்து போனார். மூன்றாவது நிலையில தான் வந்தவர். முதலாவது அனுரா வந்திருக்கிறார், ரெண்டாவது சஜித் வந்திருக்கிறார், மூன்றாவது நிலையில தான் ரணில் கிடைச்சிருக்கு. ரணிலுக்கு இல்லை, போயிட்டார். போன உடனே அவர் என்ன செய்திருக்கிறார், போய் அடுத்த 2 நாள் 3 நாள் கழியல போய் பெரிய ஒரு லிஸ்ட் ஒன்று தயாரித்து அனுப்பியிருக்கிறார் ஜனாதிபதி அனுரவுக்கு. இப்படி இந்த லிஸ்டில் உள்ள விஷயங்கள் எல்லாத்தையும் எனக்கு பெற்றுத்தர வேண்டிய கட்டாயத்தில் நீங்கள் இருக்கிறீர்கள் என்று சொல்லி அந்த லிஸ்ட்டை அனுப்பியிருக்கிறார். அது நிறைய பெரிய லிஸ்ட் உண்டு, அது முழுக்கலையும் இதில் சொல்ல முடியாது. அதில் வந்து கூட சொல்லியிருக்கிறார் என்றால், அவருக்கு தனக்கு உணவு சமைச்சு கொடுக்கறதுக்கு 16 சமையல்காரர் வேணும், 163 பாதுகாவலர்கள் வேணும், 16 வாகன டிரைவர்கள் வேணும், 16 வாகன டிரைவர்கள் 16 வாகனங்கள் வேணும். இப்படியே அவர் சொல்லி கொண்டு போறார். தனக்கு 8 டாக்டர் வேணும், இவ்வளோத்தையும் தனக்கு வேணும், தனக்கு உடனடியாக அனுப்பி வையுங்கோன்ற மாதிரி தானே சொல்லியிருக்கிறார். அவர் என்னென்றால் அவர் ரிட்டையராக போனார். ரிட்டையராக போனால் அதுக்கொண்ட ஒரு வாசஸ்தலம் ஒன்று கொடுக்கப்படும். அப்படிதான் அந்த அப்படியே கொண்டு வந்த பரம்பரை பரம்பரையாக அப்படிதான் கொண்டு வந்த வாசஸ்தலம் கொடுக்கப்படும். அவை அப்படியே ஷிஃப்ட் ஆகி இந்த ஜனாதிபதி மாளிகையிலிருந்து அதை விட பிரமாண்டமான ஒரு மாளிகையில் இருப்பினும் ஒரு 50 25 வாகனம் சுற்றி நிற்கும், அப்படி அப்படி நிற்கும். இவர் வந்து இந்த ஜனாதிபதியை இருக்கைகளை இவர் ஒரு ஜனாதிபதி ஒரு குறிப்பிட்ட காலம்தான் இருக்கிறார், கொஞ்சம் காலம்தான் இருந்திருக்கிறார். இந்த ஜனாதிபதி 2 வருஷத்துக்குள்ள இன்னும் அந்த அளவு நாளும் தன்னை வழிநடத்துறதுக்கு ஒரு 34 35 ஆலோசகர்களை வச்சிருந்திருக்கிறார். ஒரு ஜனாதிபதியின் இலங்கையில் உள்ள ஜனாதிபதியின் சம்பளம் 90,000 ரூபான்னு சொல்லி நேற்று ஒரு தகவல் அறிகிற சட்டத்தில் யாரோ ஒரு ஆள் சொல்லிச்சுது. அதை பார்த்தா பிரதமருக்கு 71,000 மட்டும், ஜனாதிபதிக்கு 90,000 சம்பளம் மட்டும் கொடுத்தால் இவர் என்ன செய்திருக்கிறார், ஒரு ஆலோசகர்களை எல்லாம் லட்சக்கணக்கான சம்பளத்திலே நியமித்து அரசாங்க பணத்தை அப்படியே கொடுத்து அவர்களுக்கு ஒருத்தருக்கு மும்மூன்று சொகுசு வாகனங்கள், ஒவ்வொரு வாகனங்கள் எல்லாம் டெஸ்லா, லேண்ட் குரோசர், அந்த அப்படி எல்லாம் பஜ்ரோ, அப்படி பெரிய பெரிய வாகனங்கள். ஒரு செயல இவருடைய ஆலோசகருக்கு 3 ஆலோசகர்கள், அவர்கள் அந்த அவருடைய ஆலோசகருக்கு 3 உதவி ஆலோசகர்கள். இவர்கள் எல்லாருக்கும் இவ்வளவு வாகனங்களையும் கொடுத்து இவ்வளவு பிரம்மாண்டமா அவர் என்ன செய்திருக்கிறார், தன்னுடைய கட்சி தோத்து போச்சுது, தன்னுடைய கட்சியிலிருந்து எம்பி பதவியில் இருவதற்கும் இவங்க விட்டுட்டு போயிடுவாங்க, இந்த கட்சியை வழி நடத்துறதுக்கு இந்த கட்சியை திருப்பி ஒரு நாளை கொண்டு வந்து அடுத்த தேர்தலில் நிற்கிறதா இருந்தால் இவங்களை தேடி பிடிக்கணும், வேறு எங்க கட்சியில சேர்ந்துருவாங்கன்னு முழு பேரையும் நீங்கள் என்னுடைய ஆலோசகர்கள், என்னுடைய ஆலோசகர்கள், என்னுடைய உதவியாளர்கள், என்னுடைய பாதுகாவலர்கள் என்று சொல்லி 30-40 பேருக்கும் எல்லாருக்கும் அவ்வளோ வாகனத்தையும் கொடுத்து பார்த்துருக்கிற சம்பளம் கொடுக்குற காசு இல்லையான்னு சொன்னால் அவருக்கு தெரியுது சர்வதேச நாணய நிதியம் இருக்குது. அப்போ அவங்கள்ட்ட போய் காசை வாங்கி கொண்டு வந்து இந்த இதுவே இந்த சிவியலுக்கு சம்பளத்தையும் கொடுத்து தங்களோட அலுவலையும் முடிச்சு பார்லிமெண்ட்டில் உள்ள கேன்டீனுக்கும், கேன்டீன் வந்து 5 ஸ்டாரை போல ஹோட்டலில் உள்ள சாப்பாட்டை விட சிறந்த சாப்பாடாம் பார்லிமெண்ட் கேன்டீன், அதுலேயும் சாப்பாட்டை சமைச்சு கொடுங்கன்னு சொல்லி போட்டு மிச்சம் இருக்கிற காசை நாட்டுக்கு ஏதாவது செய்யலாம் என்ற கோணத்தில் அவர் சிந்திச்சிருக்கிறார். இப்போ சந்திரிகா இங்கே வந்ததுக்கும் பின்னணியில் ரணில் தான் இருக்கிறார் என்று ஒரு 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 செய்தி, ஒரு ஊகமாக இருக்கலாம். அவர் என்ன சொல்கிறார் என்றால், நாங்கள் இப்போ அது ஒரு யதார்த்தத்துக்கு நம்ப முடியாது. அது கூட 42 வீதம் என்றால் அங்கால 100ல் 42 வீதம் போனால் 58 வீதம் அங்கால நிற்க சொன்னால் அதில் எத்தனை கட்சிகள் வாக்களித்தது, எத்தனை கட்சியை பிரிஞ்சு நிற்குது, எல்லாரும் இவைகளுக்கு வாக்களிப்போணும் இல்லை. ஒரு இவை ஒரு கட்சி எதிராக நின்றால் என்பிபி கட்சியோட எதிராக ஒரு கட்சி மட்டும் நிற்காது, 2-3 கட்சி நிற்கும். அப்போ நின்றால் அந்த அளவு அந்த 58 வீதமும் அவைகளுக்கு தங்களுக்கு போகும், பிரதமராக வரலாம்னு சொல்றது ஒரு பகல் கனவு. அப்படியெல்லாம் பெற முடியாது. இனி என்னென்றால் இப்போ இந்த ஜனாதிபதி வருவதற்கு முதல் ஒரு அலையில தான் அவர் வந்தவர். அந்த வரும் வரைக்கும் இந்த நாட்டு மக்களுக்கு தெரியாது இந்த இவர் அனுரா ஜனாதிபதி யாவர் என்று தெரியாது. அவர் ஆக வேண்டும் என்று நாங்கள் மக்கள் நம்பித்தான் வாக்களிச்சிருக்கணும். ஆனால் அவர் ஜனாதிபதி யாவார் என்று 100% எழு தெரியாது மக்களுக்கு. அப்போ இவ பார்த்துருப்பினும் 100% அவர் ஜனாதிபதி ஆகிட்டார். அப்போ அந்த மக்கள் நினைச்சது, அரைவாசி பேர் விளிம்பு நிலையில் இருந்த மக்கள், விளிம்பு நிலையில எக்கச்சக்கமான ஒரு 20, 15, 20 வீதம் மக்கள் விளிம்பு நிலையில இருந்திருப்பினும். இப்ப ஏன் சஜித்துக்கு வாக்களிச்சவையும் ரணிலுக்கு வாக்களிச்சவையும் நினைப்பினும் இவைகளுக்கு இந்த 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 ஊழல்வாதிகளுக்கு வாக்களிக்கிறதுக்கு நாங்கள் நேரடியா இவருக்கு வாக்களிச்சிருக்கலாமே, தவற விட்டுட்டோம், சரி பரவாயில்லை, இனி பாராளுமன்ற தேர்தல் இருக்கு, அதுல வாக்களிச்சு பாராளுமன்றத்தை கொண்டு வர எங்கட இந்த கட்சி என்பிபி கட்சியை ஒரு கொண்டு வருவோம் என்று மக்கள் நினைப்பினும். ஆனால் இவன் நினைக்கணும் இதை குழப்ப வேணும் என்று சொல்லி எவ்வளோ ஒரு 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 மனுஷத்தன்மை இல்லாத ஆக்களா இருக்கிறாங்கன்னு பாருங்க. இந்த காலம் அரசியல் இருந்து இவ்வளவு வயதான ஆக்கள் இப்படி இருக்கிறாங்கன்னா என்ன செய்யலாம்?
அடுத்ததாக எங்களோட தமிழ் அரசியல்வாதிகள் அவை ஒரு நாளும் உண்டான் இல்லை. ஆயினும் அவ தேசிய தலைவர் உருவாக்கி விட்டது இந்த தமிழ் தேசிய கூட்டமைப்பு. அந்த கட்சி இருக்கைக்குள்ள எல்லாரும் உண்டானினும் அந்த நேரம் அந்த உயிர்ப்போட இயக்கமும் இருந்தது. அப்போ எல்லாரும் பார்த்துன்னு இதுல விட்டு விலகையில் அது ரெண்டு இருந்தோன்னு சர்வதேசத்தில் உள்ள மக்களும் புலம்பெயர் தேசத்தில் உள்ள மக்களும் இருந்து இருக்கைகள் அந்த கட்சி அதோடு இருந்தினும் அந்த நேரம் பெருசா ஊழலும் செய்ய முடியாது. அப்படியே ஓடியாடி தெரிஞ்சுன்னு அந்த கட்சி அப்படியே இருந்தது, கட்டுக்கோப்பா இருந்தது. அது இந்த போராட்டம் போர் எல்லாம் முடிஞ்சு 2009 முள்ளிவாய்க்கால் எல்லாம் முடிஞ்சு 2010ஆம் ஆண்டு தேர்தல் தொடங்கிச்சுனும் அப்படியே அப்படியே உள்ளுக்கு போனவர் வெளியில வரைகளை சி.வி. விக்னேஸ்வரன் என்ன செய்கிறார் என்றால் அவர் அந்த கட்சியில இருந்த ரெண்டாவது தரம் முதல் 9 10ல அடுத்த தேர்தலில் நினைக்கிறேன், அதுல வந்து தேர்தலில் போட்டியிட்டு வெற்றி பெற்ற உடனே உடனடியாக மாகாண சபைக்கு அவர் முதலமைச்சர் ஆகிறார். அப்படியே போனவர் போய் கட்சியை விட்டு விலகி வேறு ஒரு கட்சியை மாற்றி கொண்டு ஒரு தேசிய தமிழ் தேசியம் என்று வரும் அப்படியே போயிட்டார். அப்படியே போனால் அவர் போயிட்டார். பேருந்து அதுக்கு பிறகு சுரேஷ் பிரேமச்சந்திரன், செல்வம் அடைக்கலநாதன் அப்படியான ஆக்கள், மற்றது அவர் பின்னுக்கு நிப்பாரி ஒருத்தர், அவர் ஒரு அட்வொகேட் ஒருத்தர் டெலோவில் உள்ளவர், அவர் அவைகளெல்லாம் அவர் தேர்தலில் அவர் வெற்றி பெற்று எம்பி வரையில் அவையெல்லாம் உண்டானுண்டு. அவை வந்து சித்தார்த்தன் அவைகள் எல்லாம் இந்த தேசிய கூட்டமைப்புடன் இருந்தார்கள். இந்த பிறகு என்ன செய்யணும் என்று சொன்னால் ஊழல்வாதிகளோட சேர்ந்து அப்படியே மெல்ல மெல்ல பிரிஞ்சு போயிட்டு எல்லாரும் தங்களுக்கு தலைமை பொறுப்பு வேணுமென்று நினைக்கணும். ஏனென்றால் அவை ஊழல் செய்கிறது ஒருத்தர் தான் போய் அங்கே ஊழல் செய்யலாம். மொத்தமா இருந்தால் இந்த தலைவர் இருந்தால், ஒரு தலைமையா இருந்தால் அந்த தலைவர் மட்டும்தான் இந்த அங்க ஆட்சி ஆளுற கட்சியோட பேச்சுவார்த்தை கூட வைக்கக்கூடியதா இருக்கும். ஒரு பேரம்பசல் வைக்கலாம். அப்போ அந்த ஊழல்ல அவருக்கு தான் கிடைக்கும். அப்போ இந்த பின்னுக்கு நிற்கிறவன் எப்படின்னா எங்களுக்கு ஊழல்ல பங்கு இல்லை, நாங்கள் போய் கேட்க முடியாம இருக்குது. ஆனபடியால் இந்த கட்சியை உடைப்போம். கட்சியை உடைச்சு 7 கட்சியா மாறுவோம். 7 கட்சியா மாறினா தமிழையும் தேசியத்தையும் இடையிடையே செருவி மாத்தி மாத்தி போடுவோம். போட்டுட்டு கட்சியா இருக்கு வேற வேற கட்சியா மாத்துவோம். மாத்தினா தான் நாங்கள் தலைவராக இருக்கலாம்னு சொல்லி சொல்லி இருந்தால் இப்ப தமிழரசு கட்சிக்குள்ள ஒரு தரம் இந்த சுமந்திரனும் மாவை சேனாதிராசாவும் அவைகளுக்கே ஒற்றுமை இல்லை. அவைகளுக்கு ஒற்றுமை இல்லை. மாவை என்ன செய்கிறாருண்டா அவருக்கு வயசு போயிட்டுது, தூக்கி எறிஞ்சிருவாங்களான்னு தெரிஞ்சு போச்சுது. வயசை காரணம் காட்டி, இல்லாட்டி அவர் போக மாட்டார். வயசை காரணம் காட்டி உடல்நிலை உங்களுக்கு சரியில்லை, நீங்கள் ஓய்வெடுங்கன்னு சொல்லிடுவாங்க என்றதுக்காக சுமந்திரன் சொல்ல கேட்டுக்கொண்டிருக்கிறார். மற்றது ஸ்ரீதரன் ஓரளவில் பார்த்தா செல்ல அவற்றை சொல்ல கேட்கிற இல்லை, அவர் ஒரு பக்கத்துல போய் கொண்டிருப்பார். அவர் நிர்மலநாதன் இப்படி அவைகள் தங்களோட வாக்கில் போய் கொண்டிருப்பினும் சுமந்திரன் சொல்ல கேட்காத மாதிரி போய் கொண்டிருக்கணும் அவைகள். அப்ப இவைகள் என்ன நினைக்கணும் என்றால் யார் தலைவராக இருக்கலாமோ அவர் தான் அங்க இங்கே போய் அரசாங்கத்தோட சேர்ந்து ஊழல், கூடுதலான ஊழல் செய்யலாம். மற்ற இந்தியால உள்ளுக்கும் செய்யலாம், வேற வேற ஊழலும் செய்யலாம். ஒன்னொன்னு இப்ப கடைசியா ஒரு ஊழல் ஒன்று நேற்று வெளிவந்திருக்குது, நேற்று முந்த நாள் வெளிவந்திருக்கு. அங்க உள்ள பத்திரிகைகள் எல்லாம் கொட்டு எழுத்துல எல்லாம் எழுதி அவற்றை படத்தையும் போட்டிருக்குது. யாருன்னு பார்த்தால் விக்னேஸ்வரன் முதலமைச்சராக இருந்தவர் தாடியும் வளர்த்து சாமி போல குறியெல்லாம் வச்சு பொட்டு வச்சு சாமி பழம் போல தான் இருப்பார். அவற்றை வயசுக்கு அவரை பெரிய ஆள் மாதிரி தான் நினைச்சது. எனக்கு அவர்ல நம்பிக்கை இல்லை. அவரை பற்றி தெரிஞ்சுட்டு எனக்கு அப்பவே தெரியும். அந்த கட்சியை விட்டு விலத்தின உடனே இந்த தமிழ் தேசிய கூட்டமை உடைச்சு கொண்டு எப்போ வழிகட்டணுமோ அவ்வளவு பேரும் ஊழல்வாதிகள் தான் அப்படி போனவ. அல்லாட்டி ஒரே கட்சியா இருந்தா தான் இந்த நாங்களே தான் பெறலாம். இவை ஒரு நாளும் ஒன்று சேர மாட்டினோம், இவை ஒரு ஒன்று எங்களை பெற்று தர மாட்டினோம், அது வேற. அது இப்போ எல்லாம் அம்பலத்துல வந்து நிக்குது. அப்ப அவர் என்ன செய்திருக்கிறார் என்றால், கட்சி எம்பியா இருந்தவர் வந்து இப்ப எம்பி இல்லை, இப்ப எல்லாம் பாராளுமன்றம் கலைச்சாச்சு. ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க இருக்க சொல்லியிருக்கணும், நாங்கள் உங்களுக்கு நாங்கள் சப்போர்ட் பண்றோம். இங்கே பிரிஞ்சு தான் நிற்கிறோம், ஒரு ஒரு கட்சியா பிரிஞ்சிருக்கீங்க. 3 பேர் 5 பேர் தான் அவைகளுக்கு அங்க சனம் இருக்கும். ஆனால் அவைகள் என்ன ஒரு ஒரு கட்சியா தமிழ் தேசியம் ஏதோ ஒன்று வச்சு ஒரு கட்சி அப்படியே நின்றபடியால் அப்ப அங்க போய் பேரம் பேசி இருக்கணும். எல்லாரும் போய் பேசினா ரணில் சொல்லியிருக்கிறார், இப்ப நான் தாரா கொண்டு இல்லைடாப்பா, என்னத்தை தாரான்னு சொன்னா என்னத்தை கேட்டாலும் இப்ப இருக்கணும், ஏன் தாரா கொண்டு இல்லை, உங்கள்ட்ட தானே நீங்க கையெழுத்து போட்டு தந்தால் பார் லைசன்ஸ் எல்லாம் தரலாம். எவ்வளோ அப்போ பார் லைசன்ஸ் அதுக்கு ஒன்றும் தேவையில்லை, ஒரு அனுமதி தானே. அப்போ ஒரு போம்ல உடனே அந்த ஏதோ ஒரு மினிஸ்ட்ரிகிட்ட போய் அதை எழுத சொல்லி போட்டு ஜனாதிபதி ஒப்புதல் கொடுத்து கையெழுத்து வச்சு விட்டா ரைட். இவன் இப்ப தேர்தலுக்கு கொஞ்ச நாளுக்கு முதல் வந்து ரணில் விக்ரமசிங்க இத்தனை 300 பேரு கொடுத்திருக்கிறார் பார் லைசன்ஸ். ஒரு பார் லைசன்ஸ் என்ற பெறுமதி 4 கோடி ரூபான்னு சொல்றாங்க. அப்போ லைசன்ஸை வாங்கி வித்தவையும் தமிழரசியல்வாதிகள் எல்லாம் எல்லாருக்கும் எல்லாம் தமிழரசியல்வாதிகள் அவைகள் தங்கட தங்கட வாட்டில் போய் எல்லாரும் போய் ஒரு ஒரு ஒவ்வொன்று ஒவ்வொன்று லைசன்ஸ் வாங்கி கொண்டு போய் கிளிநொச்சியில நீங்கள் பார்த்தீங்கன்னா கரடி போக்குல முதல் ஈஸ்வரன் தியேட்டர் இருந்த இடத்துக்கு கொஞ்சம் இஞ்சால ஒரு பேங்குக்கு பக்கத்துல ஒரு பார். நான் இப்ப போய் இப்ப இந்த 2-3 வாரத்துக்கு முன்ன போய் பார்த்தோன்னு ஒரு பார் இருந்தது. ஒரு பார் இருந்ததுன்னு பார்த்தா நான் ஒரு 1.5 மாதம் 15 நாளை பிறகு என்னோட வந்த என்னோட இந்த டிரைவர் என்ன செய்வான் என்றால் அதுல வாங்கி பின்னரம் பியர் வாங்கி அடிக்க போறேன்னு அண்ணே சொல்லி போட்டு போவான். அப்ப வந்து நான் குடிக்கிறது இல்லை, அப்ப அவன் வாங்கி குடிக்காண்டு போவான். சரி ராப்பாண்டி சொல்லி பின்னரம் வாங்கி கொண்டு போய் அவங்க வீட்டுல வச்சு குடிக்கன்னு சொல்லி போட்டு போறது. பிறகு அப்பதான் ஒரு நாள் சொன்னான், இங்க பாரு நான் இந்த மற்ற பக்கத்துலேயும் பார் ஒன்று வந்துட்டேன். ஐயோ இதுன்னு அப்படி இதுல நேர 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 எதிராக ஒரு நாளும் ஒரு காலம் இருக்க இல்லை. கிளிநொச்சியில் எனக்கு தெரியக்கூடியது ரெண்டே ரெண்டு பார் இருந்தது. இங்க கரடிப்போக்குலி ஒன்று இருந்தது, குணத்தேற்ற பாரண்டு, அது சானிட்டரியர் சபா ரெட்ன சபாபதியற்ற மகன் குணரத்னத்தேற்ற பார் ஒன்று இருந்தது. அங்கால பேந்து கரடி பிறந்தனுக்கு கிட்ட ஒரு பார் இருந்தது, நவநீத ராஜா அவற்றை ஒரு பார் இருந்தது. இதையும் அரசியல் செல்வாக்கில் வாங்கின பார்கள் தான். ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியின் செல்வாக்கில் குமாரசூரியர் இருக்கைகளை வாங்கினதுதான் அந்த நவத்தேட்ட பார். அந்த ரெண்டும் தான் இருந்தது. அப்போ அந்த நேரத்தில் என்ன இருக்கிறாங்களோ, பள்ளிக்கூடத்துக்குள்ள இருந்து இவ்வளவு 2 கிலோமீட்டர் இருக்குல்ல பார் வச்சிருக்க கூடாது, கோயிலுக்கு இவ்வளவு தூரத்துல பார் வச்சிருக்க கூடாது. தான் கரடி போக்குல கொண்டு வந்து உள்ளுக்கு, அதுவும் அந்த 5ஆம் மைக்கால் ரோட்டுக்கு தான் அந்த பார் கொடுத்தது. டவுனுக்குள்ள கொடுக்குறக்கு அந்த கிடங்கள் சரி வரையில அங்கால செந்திரச பள்ளிக்கூடம் இருந்தது, இப்படி தடுத்தது. அப்ப இதுல வந்து இந்த கரடி போக்குல ரெண்டு பக்கம் எதிர் எதிர் முறையா போட்டிருந்தது. என்னடா இப்படி செய்திருக்கிறாங்க என்று பார்த்தால் அதை வந்து எங்களோட சி.வி. விக்னேஸ்வரன் ஐயா இந்த தாடி வளர்த்து கொண்டு சாமி மாதிரி குறியும் போட்டு கொண்டு வந்தார். அவர் வந்து தான் அந்த லைசன்ஸை வாங்கி அவருடைய ஒரு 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 நண்பிக்கு என்று சொல்றாங்க. அதை அவருடைய நண்பி ஒரு ஆளுக்கு அவர் பெருசா கொடுத்தவராம் அந்த பாரை. அப்போ நீ வந்து அவருக்கு பெருசா கொடுக்குறாண்டால் சரி, ஒரு வறுமைப்பட்டது அல்லது அவ ஒரு ஏதாவது பாதிக்கப்பட்ட ஒரு பொம்பளை என்று சொல்லி கொடுக்குறதா இருந்தால் நீ ஒரு காணியை வாங்கி கொடு, அல்ல ஒரு தோட்டத்தை வாங்கி கொடு, அல்ல ஒரு மாட்டு பண்ணையை வாங்கி கொடு. சாராய பாரை வாங்கி கொடுப்பானா மனுஷன்? சாராய பாரை வாங்கி கொடுத்தால் அதில் கரடி போக்குல தான் செந்திரேசா பள்ளிக்கூடம், இந்தியாவில் இது கனிஷ்ட மகாவித்தியாலயம், இந்த பள்ளிக்கூடங்கள் இருக்குது. அதுக்கு இடையில தான் இந்த ஒரு கிலோமீட்டருக்குள்ள இந்த விளையாட்டு இந்த ரெண்டு வாரம். அதுக்கு இந்தியாவில் போனால் இந்த டிப்பர் ரோட் சந்தியில பார்த்தா அதுக்குள்ளே ஒரு பார். அப்போ பார் மயமா போயிட்டுது. அப்போ இவங்க என்னென்றால் இப்போ ஊழல் செய்யறதுக்கு வேற வழி இல்லைன்றோன்னு ஜனாதிபதிகிட்ட கேட்டு பார் பாரா வாங்கி திறந்து விட்டாங்க. அப்போ இவர் விக்னேஸ்வரன் வேலையை பார்த்தால் அவருக்கு அப்போ நான் இவருக்கு இப்போ என்ன ஒன்று என் நண்பர் ஒருத்தன் சொல்றான், அது கிளிநொச்சியிலேருந்து நான் டெலிஃபோன் அடிச்சு கேட்குறேன், என்னுடைய காய் இல்லை இல்லை அது அவர் வந்து அவர் தன்னை அவர்கிட்ட கேள்வரண்ட்டுக்கு அந்த பாரை எடுத்து கொடுத்தவர். நீ பைத்தியம் உனக்கு இப்படி சொல்றது, அவர்கிட்ட வயசு என்னன்னு கேட்க, வயசு என்ன வயசுனா தானே அதுதான் நடந்திருக்குது, நீங்கள் விசாரிச்சு பாருங்க கொண்டார். நான் சரி அதை அதை விடு என்று சொல்லி போட்டு விட்டுட்டு அவர்கிட்ட வயதை இங்கே விக்கிபீடியாவில் 84 வயசு. சரி, அவர் கேள்வி ரெண்டு வச்சிருக்கிறாரு, அவர் நட்பு வச்சிருக்கிறாரு, அதை பற்றி பிரச்சனை இல்லை. இவர் அதை செய்திருக்கிறாண்டால் ஒரு மில் ஒன்று போட்டு கொடுத்துருக்கலாம், ஒரு கிரைண்டிங் மில் போட்டு கொடுத்துருக்கலாம், ஒரு 4 பேரை வேலையை கொடுத்து மாவரைக்கிற நெல் குத்துற மாதிரி செய்து கொடுத்துருக்கலாம். அப்படி ஒன்றை செய்து கொடுத்து ஒரு பொருளாதார முன்னேற்றத்தை கொண்டு வந்திருக்கலாம். கோழி வளர்த்தால் நோய் வந்து சேர்த்து போ, மாடு வளர்த்தால் அதுக்கு வேலையாண்டா மில் போட்டு கொடுத்துருக்கலாம். ஒரு கடை போட்டால் கடையில எல்லாம் நட்டம் பெறும் ஆக்கலாம் உண்டா, இது ஒரு ஈஸியான வழியை செய்திருக்கலாம். இல்லாட்டி ஒரு 2 ஏக்கர் வயலை வாங்கி கொடுத்து ஒரு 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 பண்ணை மாதிரி போட்டு தோட்டம் செய்யறதுக்கு ஒரு 4 பேர் ஆக்களை ஏற்படுத்தி கொஞ்சம் ஒரு டியூ தண்ணி பாயிற வசதி செய்து கொடுத்துருக்கலாம். பாரா செய்து கொடுப்பான் மனுஷன். இவற்றை வயசுக்கு யோசிக்க வேண்டாமா இவங்கள்? எவ்வளவு இந்த பாருங்க, சுமந்திரன்ல பார் குற்றச்சாட்டு இருக்குது, ஸ்ரீதரன்ல பார் குற்றச்சாட்டு இருக்குது, இவர்ல பார் குற்றச்சாட்டு இருக்குது. அப்படி முழு பேரும் யாரும் விட்டுருப்பானா? மற்ற எம்பி மேர் எல்லாரும் இவியலெல்லாம் பார் லைசன்ஸ் வேண்டேக்க மற்ற எம்பி மேர் விட்டிருப்பினுமோ என்று கேட்கிறான். அப்ப இவங்களோட வேலைகளை நினைக்க தலையை சுத்துது இவங்களுக்கு. இப்படி ஒரு ஆட்சி பெற இல்லை என்று சொன்னால் இதுகளுங்களுக்கு தெரிஞ்சிருக்கவே முடியாது. இப்ப அனுரவின் இந்த ஆட்சி பெற இல்லை என்றால் இது தெரிஞ்சிருக்க முடியாது. திரும்பவும் இவங்கள் அப்படியே தான் போய் உங்களுக்கு உங்களுக்கு உங்களுக்காக போராடுறோம், உங்களுக்காக போராடுறோம், கொழும்புக்கு போறோம், கொழும்புக்கு போறோம்னு சொல்லி ஒவ்வொரு ஒரு வாகனங்களும் ஒரு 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 வாகனம் ஒரு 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 லிட்டர் பெட்ரோல்ல 5 கிலோமீட்டர் தான் வேலையுமாம். ரணிலின் பாதுகாவலர் ஆக்களுக்கும் என்ன ஆலோசகர்களுக்கும் கொடுத்த வாகனங்கள் ஒவ்வொரு வாகனங்களும் ஒரு லிட்டர் பெட்ரோல்ல 5 கிலோமீட்டர் தான் போகுமாம். அவ்வளவு பெரிய வாகனங்கள். அப்ப ஒரு இது என்ன வேலை? இந்த இந்த நாணய நிதியத்திட்ட காசை வாங்கி இப்படி கரியாக்கினாண்டா எப்படியான ஒரு மனுஷன், இப்படியானவங்க இருக்கலாமா நாட்டுல?
இப்ப வந்து இந்த அனுராவின் ஆட்சி வர இல்லை என்று வையுங்கோ, இந்த அரசாங்கம் மாற இல்லை என்று வையுங்கோ, இது மக்கள் குடிச்சு செத்து போயிடும். குடிச்சு பார் பாரா திறந்து விட்டுருக்குறாங்க, குடிச்சு செத்து போயிடும். பொருளாதாரத்தை முன்னிறுத்துறதுக்கு வேற வழி இல்லைன்னு சொல்லி மனிதன் வேலைக்கு போக மாட்டான். யாராவது போய் எங்கேயாவது வேலை செய்து போட்டு ஒரு 10 ரூபா கிடைச்சது, 25 ரூபா கிடைச்சிட்டு உடனே போய் பார்ல தானே போய் தண்டான். முந்தைய நாங்கள் போய் ஒரு தேத்தண்ணி கடைக்கு போவோம், வாரத்துக்கு நினைச்சு பார்க்கணும். அந்த காலத்துல எனக்கு அங்க டப்பையில போய் சொல்லிவிடும், கிளிநொச்சியில பார் இல்லை, பழையில போய் தான் சேராயம் பண்ணணும்னு சொல்லி. அப்ப யோசிச்சு பாருங்க, அந்த ஆரம்ப காலத்து இந்த அரசாங்கங்கள் எப்படி நினைச்சிருக்குது? கிளிநொச்சி மாவட்டத்துல பார் இல்லை, கொண்டு போய் பழையில இருந்து சாராயம் வாங்கி கொண்டு போகணும், அந்த பேன்ல போய் ஒரு சாராய போத்தல் வாங்கி கொண்டு வரலாம் என்று சொல்லி சொல்லுவேணும். அப்ப அந்த நேரம் அங்க போய் வாங்கி வந்து இப்ப இந்த கிளிநொச்சியில 2 பார் வந்து இப்ப ரோட்டு முழுக்க பாராக்கி இவங்க என்ன நோக்கத்துல இந்த அரசியல்வாதிகள் இவ சொல்லுவேன் தாங்கள் தமிழருக்கா தமிழருக்கா ஒருதனும் இல்லை. எல்லாரும் கட்சி கட்சியா பிரிச்சு பிரிச்சு போட்டு அப்படியே இப்ப இவர் யார் என்ன பேர், சுமந்திரன் ஒரு பக்கம், சுரேஷ் பிரேமச்சந்திரன் ஒரு பக்கம், மாவை சேனாதிராசா ஒரு பக்கம், அப்படி அப்படியே பிரிஞ்சு இப்ப வந்து இப்ப சங்கு என்று சொல்லி ஒன்று வலிக்கிட்டு அவை ஒரு கூட்டம். மற்ற 85 சிவில் அமைப்புகளாம். என்ன சிவில் அமைப்புகள்? ஒண்டா நிக்க முடியாது. வேந்த எல்லாம் சேர்ந்து வந்து ஒண்டா நிக்கணும், நாங்க ஒண்டா தேர்தல் நிக்கணும், அந்த ஜனாதிபதி தேர்தல் அது இல்லது ஒண்டா நில்லி. இவங்களை என்ன சொன்னால் அந்த அவ்வளவு பேரும் தலைவரா இருக்கணும். தலைவரா இருந்தா தான் ஊழல் செய்யலாம். 85 ஊழல் அமைப்புகள், 85 சிவில் அமைப்புகள் இல்ல, 85 ஊழல் அமைப்புகள். எல்லாம் கிளிநொச்சியில் எத்தனை அமைப்புகள் இருக்கு? எல்லாரும் பேருந்து பிறகு வெறுமனே ஜனாதிபதி தேர்தலில் நாங்கள் ஒன்றாக நிற்க வேண்டும், ஒன்றாக சேர்ந்து இதை ஒன்றா சேர்ந்து இல்லை முதலே. அவ விடுதலை புலிகள் இயக்கம் இருக்கே கொண்டு இருந்தது தானே, அதுக்கு பின்னால் நின்றது தானே. அப்ப அப்படி நின்னுக்கலாம் தானே. அப்ப இப்படி இவங்களெல்லாம் இப்ப பாருங்க, இந்த வீட்டு வயசுக்கு, இந்த விக்னேஸ்வரன் வயசுக்கு போய் கேழ்வரண்டுக்கு போய் சாராய தோரணை வாங்கி கொடுத்திருக்கிறார் என்று சொன்னால் இந்த நாடு எப்படி இருப்படும்? இப்படி அந்த தலைவரை வச்சுக்கொண்டு இந்த மாவை சேனாதிராசா அண்டை சொல்லுவது, இந்த ஒண்டை போட்டன் சஜித்துக்கு போட்டனா, ஒண்ட சங்குக்கு போட்டனான், ஒண்ட ரணிலுக்கு போட்டான்னு போகுது. நீ ஒரு தலைவனா? இப்போ இப்படியா இதுல நாடு முன்னேறுமா? ஒரு பேரும் நம்பாதீங்க உங்களை. இந்த அனுராவின் ஆட்சியிலே ஏதாவது நல்லது நடந்தால் அப்படியே பார்த்து அவருக்கு பின்னால போறது நல்லது. அவரும் புள்ளி என்று சொன்னால் எனக்கு தெரியல, என்ன நடக்குமோ தெரியாது. இவங்க தமிழ் அரசியல்வாதிகளை ஒரு நாள் நம்ப முடியாது. சிங்களவங்கள் அவன் அவர் வர்றதை பார்த்தால் அனுரவன் கொஞ்சம் நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். அனுரவன் ஆட்சிக்கு பிறகு வந்தா இந்த கட்சிகள் எல்லாத்தையும் கலைக்க சொல்லுங்க. கலைச்சு போட்டு அவர்கிட்ட நல்லதா இருந்தா அந்த கட்சி பின்னால போவோம். எங்களுக்கு இந்த ஒண்ணும் வேண்டாம், அந்த மொழி இந்த மொழி கதை என்ன வேண்டாம், எங்களுக்கு எல்லாம் எங்களுக்கு கிடைச்சா சரி. இந்த சாராய தோரணையை எடுக்கிறேன்னு சொல்லி இருக்கிற முதலாவது அதை செய்யணும். சாராய தோரணை வேண்டாம் எங்களுக்கு. இவ்வளவு கிளிநொச்சி மாவட்டத்துக்கு 25 சாராய தோரணைண்டா என்ன ஒரு சாராய தோரணம் இல்லாம இருந்த மண்ணில எனக்கு தெரியக்கூடிய 80 85 90ல நான் தெரியக்கூடியத 75 80 அந்த காலங்கள்ல ரெண்டு ரெண்டு சாராய தோரணை, நவநீத ராஜாண்டி உண்டு, குணத்தாட்டி உண்டு, அதை தவிர கிடையாது.
கள்ளு கோபுரம் வைக்கிற கூடி கணக்கு பார்த்து தான் வைப்பாங்களா அந்த நேரம். இதுல எல்லாம் இங்க இந்த இடத்துல வைக்கல, இந்த இடத்துல வைக்கல, ஒரு அளவு கணக்கு இருந்தது. இதை யோசிச்சு பாருங்க நவீன யுகத்தை. இந்த இவங்க பேருந்து போற தாடியும் வளர்த்து பூச்சம் பட்டு போட்டுட்டு சேரே வாங்கி கொடுக்குறாரு ஒரு பொம்பளை பிள்ளைக்கு, ஒரு பொம்பளைக்கு சொன்னால் எப்படியா நாலு பேர் இவர் வேற என்ன செய்திருக்கணும்? இந்த குடியாராக்கி இந்த மக்களை அழிச்சு போதையில வச்சிருந்தா இவங்களுக்கு பின்னால் நிற்பாங்க. நன்றி நண்பர்களே. இந்த செய்தியை உங்களுக்கு பிடிச்சிருந்தா தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்கோ, பெல் ஐக்கோனை அழுத்தி விடுங்கோ. மற்றது உங்களுடைய கருத்தை தயவு செய்து கீழுக்கு கொமெண்ட் எழுதி விடுங்கோ. அப்பதான் நான் கதைக்கிற சரியோ புளியோ ஒன்று தெரிஞ்சு நான் அடுத்ததுன்னு திருத்தி கதைச்சு கொள்ளலாம். நன்றி, வணக்கம்.